இப்பொழுது வந்து சந்தித்தேன். அதிலே முதன்மை பிரச்சனையாக கருதப்படுவது 2006ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு வரை திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருந்த நேரத்தில் 2010ஆம் ஆண்டு எங்களுடைய தலைவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களும் துணை முதலமைச்சராக இருந்த எங்களது கழகத் தலைவர் அன்பிற்கினிய தளபதி அவர்களும் கோவை மாநகரத்தை பசுமையான ஒரு மாநகரமாக உருவாக்குவதற்காக, சுற்றுப்புற சூழலை பாதுகாப்பதற்காக பல கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கிட்டத்தட்ட 9 கோடி ரூபாய்க்கு மேலாக நிதி ஒதுக்கி செம்மொழி பூங்காக்களை ஒதுக்குவதற்காக நிதி ஒதுக்கினார்கள்.
நான் கொஞ்சம் கீழே லைட்டாக கொஞ்சம் ரைட்
அது மட்டுமல்ல, பேரறிஞர் அண்ணா அவருடைய நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு பேரறிஞர் அண்ணா நூற்றாண்டு விழா பூங்காக்கள் என்றும் அன்றைக்கு கட்டப்பட்டன. இப்படி கட்டப்பட்ட பூங்காக்கள் அனைத்துமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து எல்லா பூங்காக்களும் முழுவதுமாக பழுதடைந்திருக்கிறது. அதிலே ஒப்பந்த அடிப்படையிலே பணியாளர்களை வைத்து மாநகராட்சி நிர்வாகம் பராமரிப்பு பணிகளை செய்து வந்தது. ஏனோ தெரியவில்லை, நிதி பற்றாக்குறையால் இந்த மாநகராட்சி நிர்வாகம் கடந்த 2 ஆண்டு காலமாக முற்றிலுமாக மாநகராட்சி நிர்வாகம் அந்த பூங்காக்களை பராமரிக்காமல் அந்த பூங்காக்கள் அனைத்துமே முட்புதர்கள் சூழ்ந்து கிடக்கின்றன.
அண்ணா பின்னாடி வேணா ஒரு ஸ்டெப், ஒரு ஸ்டெப் பின்னாடி நில்லாம்.
விஷப்பூச்சிகள் அனைத்தும் அந்த பூங்காக்கள் இருக்கிறது. ஆகவே பூங்காக்களை உடனடியாக பராமரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றேன். அதை போலவே 80க்கும் மேற்பட்ட மயானங்கள், அதாவது ஒருவர் உயிரிழந்தால் அவர்களை கொண்டு அந்த உயிரிழந்தவருடைய உடலை அடக்கம் செய்யக்கூடிய மயானங்கள் அனைத்துமே மாநகராட்சி பகுதியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து முட்புதர்கள் சூழ்ந்து கிடக்கின்றன. முட்புதர்கள் சூழ்ந்து கிடக்கின்ற காரணத்தினால் அந்த பகுதிக்குள்ள பிணங்களை அடக்கம் செய்வதற்கு செல்பவர்கள் அச்சப்படுகின்றார்கள். உள்ள தெருவிளக்கு இல்லை, அதே மாதிரி வந்து குடிநீர் வசதி இல்லை, உப்பு நீர் வசதி இல்லை, சாலை வசதி இல்லை, எதுவுமே இல்லை. அது மட்டுமல்ல, பணியாளர்கள் கூட அங்கே யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு மயானங்களுடைய நிலையே ஒரு அவல நிலையாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக ஏற்கனவே மாநகராட்சியினுடைய துணை ஆணையாளரை நான் நேரில் சந்தித்து வலியுறுத்தினேன். அதை உடனடியாக சீர் செய்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எந்த கட்சியை சார்ந்தவங்க வேணாலும் எம்எல்ஏவாக இருக்கலாம், எம்பியாக இருக்கலாம். ஆனால் அந்த எம்எல்ஏ எம்பியினுடைய நிதியிலிருந்து போடப்படுகின்ற சூரிய ஒளி மின் விளக்குகள் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா 100க்கு 90 விளக்குகள் வந்து எரியறதே கிடையாது. அதுக்கு என்ன காரணம்னா, எந்த சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சூரிய ஒளி மின் விளக்குகளை அமைப்பதற்கு அவர்கள் கடிதம் கொடுத்து அரசு அந்த உள்ளாட்சி நிர்வாகம் அந்த விளக்குகளை அமைத்தால் உடனடியாக பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எந்த கான்ட்ராக்டர் எந்த ஒப்பந்ததாரர் போறாரோ அவர் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து பராமரிப்பார். அதுக்கு பின்னாடி அந்தந்த பகுதிகள் இருக்கக்கூடிய மாநகராட்சி நிர்வாகம் தான், இப்போ இது கோவை மாநகராட்சினா கோவை மாநகராட்சி தான் அந்த சூரிய ஒளி மின்விளக்குகளை பராமரிக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா பராமரிக்கிறதே இல்லை. பராமரிக்காத காரணத்தினால பல இடங்கள்ல அந்த பேட்டரியை திருடிட்டு போயிடுறாங்க. அந்த மின்கம்பம், அந்த சூரிய ஒளி மின்கம்பம் சாய்ந்து கிடக்கிறது. ஆகவே இது உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்று கடந்த 2 ஆண்டு காலமாக தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றேன். இப்பொழுதும் வலியுறுத்தி இருக்கின்றேன். இறுதியாக ஆணையாளர் அவர்கள் நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி இன்னொரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா வெள்ளலூர் பாலம் இடிந்து விழக்கூடிய நிலைமையில் இருக்குது. சிங்காநல்லூர் வெள்ளலூர் இணைப்பு பாலம் இடிந்து விழக்கூடிய நிலைமையில் இருக்கிறது. மாநகராட்சியினுடைய சுகாதார பணியாளர்களுக்கு போதிய உபகரணங்கள், இடங்களை போய் சுத்தம் பண்ணுறதுக்கு, தூய்மை பணி மேற்கொள்வதற்கு மண்வெட்டி, சீமார் போன்ற எந்த பொருளுமே அவங்க கிட்ட இல்லை. ஆகவே அது உடனடியாக செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றேன். அதே மாதிரி ஒட்டுமொத்தமாக குடிநீர் பிரச்சனை, சாலை வசதிகள், சாக்கடை பிரச்சனை என்று சொல்லி பல்வேறு பிரச்சனைகள் சம்பந்தமாக 50க்கும் மேற்பட்ட கடிதங்களை அந்தந்த பகுதி மக்களையும் நேரடியாக அழைத்து வந்து நான் கொடுத்திருக்கின்றேன். மாநகராட்சி நிர்வாகம் இது குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். நடவடிக்கை எடுக்க தவறினால் சம்பந்தப்பட்ட அந்த பகுதியினுடைய மக்களையும் அழைத்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கோவை மாநகர் மாவட்ட திமுக கழகத்தின் சார்பிலே நடத்துவோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏற்கனவே வழங்கப்பட்ட அந்த புகார்களுக்கெல்லாம் எந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
எல்லாம் ஆமை வேகத்தில் பணிகள் நடந்துட்டு இருக்கு. பல பல கடிதங்களுக்கு வந்து இதுவரைக்கும் நடவடிக்கை இல்லைங்க. நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, சூரிய ஒளி மின் விளக்கு இது வந்து அரசினுடைய நிதியில சட்டமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினருடைய மேம்பாட்டு நிதியில் அமைக்கப்படுகிறது. இதுவரைக்கும் கடந்த 10-15 ஆண்டு காலமாக பார்த்தீங்கன்னா பல கோடி ரூபாய்க்கு அந்த சூரிய ஒளி மின்விளக்குகள் அமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் 100க்கு 90 சூரிய ஒளி மின்விளக்குகள் செயல்படுவதே இல்லை. இது நான் வந்து எம்எல்ஏ ஆனதுக்கு பிறகு, சட்டப்பேரவை உறுப்பினராக நான் வந்ததற்கு பிறகு கடந்த 2.5 ஆண்டு காலமாக தொடர்ந்து கடிதம் கொடுத்துட்டு இருக்கிறேன், நடவடிக்கையே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் என்ற ஒருவர் இங்கே வந்திருக்கிறார். திருமகள் நகர் கடைசி ரங்கநாயகி அம்மாள் நகர் பகுதியை சார்ந்தவர், 56வது வட்டம். 2015 கோவை மாநகராட்சி 56வது வட்டம் திருமகள் நகர் பகுதியில் அந்த திருமகள் நகரினுடைய கடைசி தெருவில் இருக்கக்கூடிய அந்த பூங்கா பக்கத்தில் சாலை ஆக்கிரமிப்பு இருக்குன்னு சொல்லி 2015 லெட்டர் கொடுத்துருக்கார். ஆனால் 2015 லெட்டர் கொடுத்து நானும் பரிந்துரை பண்ணி கொடுத்துருக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் அந்த சாலை ஆக்கிரமிப்பை வந்து அகற்றவே இல்லை. ஆகவே மாநகராட்சி நிர்வாகம் முற்றிலும் முடங்கி போய் கிடக்கிறது. உள்ளாட்சி நிர்வாகம் தோல்வி கண்டிருக்கிறது. உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய SP Velumani அவர்கள் உள்ளாட்சித்துறை செயல்படுகிறதா இல்லையா, அவர் உள்ளாட்சித்துறை அமைச்சரா என்பதே அவருக்கு தெரியாமல் இருக்கிறார். ஏன்னு கேட்டால் உள்ளாட்சித்துறை முற்றிலும் முடங்கி போய் கிடக்கிறது. கோவை மாநகராட்சி பகுதிகளிலே தெரு விளக்குகள் இருளில் எரியாமல் தெரு விளக்குகள் இருளில் மூழ்கி கிடக்கிறது. குப்பைகள் மலை போல் தேங்கி கிடக்கின்றன. சாலைகள் குண்டும் குழியுமாக இருக்குது. இதே மாவட்டத்தைச் சேர்ந்தவர் தான் உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP Velumani அவர்கள். ஒரு நாளாவது இந்த நகரத்தில் எங்காவது ஒரு இடத்துக்கு வந்து ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டிருக்கிறாரான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அதே மாதிரி பேப்பரில் பத்திரிகைகளில் நான் சட்டப்பேரவையில் கேட்ட பொழுது உள்ளாட்சித்துறை அமைச்சர் வந்து பதில் சொல்கிறார், 4 நாளைக்கு ஒரு முறை தண்ணி தர்றேன், 5 நாளைக்கு ஒரு முறை தண்ணி தர்றான். ஆனால் 12 நாள், 15 நாள், 20 நாள், ஏன் மாதத்திற்கு ஒரு முறை கூட ஒரு சில பகுதிகளிலே குடிநீர் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே ஒட்டுமொத்தமாக மாநகராட்சி நிர்வாகம் முடங்கி கிடக்கிறது, செயலற்று கிடக்கிறது. உள்ளாட்சித்துறை அமைச்சர் இதை கவனிக்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். அது இதற்கு முக்கிய காரணமே பார்த்தீங்கன்னா 2.5 வருஷத்துக்கு முன்னாடி 2016ஆம் ஆண்டு அக்டோபர் மாசத்துல உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றிருக்க வேண்டும். ஆனால் உள்ளாட்சி தேர்தல் நடக்கல. அதாவது நம்முடைய 1000 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் மன்னர்களின் மாமன்னனாக கருதப்பட்ட ராஜராஜன் சோழன் காலத்திலேயே குடவோலை முறையிலே உள்ளாட்சி தேர்தலை ராஜராஜ சோழன் நடத்தினார். அப்படி நடத்தப்பட்ட தேர்தல் ஜனநாயக நாட்டில் 96ஆம் ஆண்டு வரை இடைப்பட்ட காலகட்டத்தில் தேர்தல் நடக்கல. 96ஆம் ஆண்டு எங்களுடைய முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் அன்றைய தமிழக முதலமைச்சர் தலைவர் கலைஞர் 96ல் நடத்த தொடங்கினார். நடத்த தொடங்கி 2011 வரைக்கும் தேர்தல் நடந்தது. ஆனால் 2016 தேர்தலில் நிறுத்திட்டாங்க. முறைகேடு செய்ததால் உயர்நீதிமன்றம் தேர்தலுக்கு தடை விதித்தது. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் 6 முறை இதுவரை தமிழக சட்டமன்றத்தில் உள்ளாட்சி தேர்தல் நடத்தும் வரை தனி அலுவலரை நியமனம் செய்ய வேண்டும் என்று சொல்லி கால நீடிப்பு கேட்டு 6 முறை சட்டமன்றத்தில் பில் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதனால் தான் சொல்லுகிறேன், உள்ளாட்சித்துறை முற்றிலும் செயலிழந்து கிடக்கிறது. உள்ளாட்சித்துறையில் ஊழல் பெருக்கெடுத்து ஓடுகிறது. உள்ளாட்சித்துறை முடங்கி கிடக்கிறது, செயலற்று கிடக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாவட்ட ஆட்சித்தலைவர் இப்பொழுது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குறைகேட்பு முகாமில் இருந்தால் அவரையும் சந்திப்பதற்கு நான் திட்டமிட்டிருக்கின்றேன். SIHS colony railway உயர்மட்ட மேம்பால பணிகள், அதே மாதிரி வந்து பீளமேடு பகுதியில் இந்திய உணவுக் கழகத்திலிருந்து சத்தி சாலை இணைக்கக்கூடிய 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த சாலை மிகவும் பழுதடைந்திருக்கிறது. அந்த சாலை தொடர்பாகவும் அமைச்சரை மாவட்ட